إن الحمد لله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان المجيد: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى باركنا حوله لنريه من آياتنا إنه السميع البصير. قال النبي صلى الله عليه وسلم: إن رجب شهر الله وشعبان شهري ورمضان شهر أمتي. قال أيضا: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கும் இறைவன் ஒருவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சையதுல் அன்பியா சர்தாரே துஆலம் அஹ்மது முஸ்தபா முஹம்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும், அவர்களுடைய சொல்லையும் செயலையும் பின்பற்றிய உத்தம சஹாபாக்களின் மீதும், தாபீன்களின் மீதும், தபா தாபீன்களின் மீதும், அவுலியாக்களின் மீதும், இமாம்களின் மீதும், சுஹதாக்களின் மீதும், சாலிஹான அடியார்களின் மீதும், இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைவர்களின் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா இடத்திலே 12 மாதங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. 12 மாதங்களிலே 4 மாதங்கள் சிறப்புக்குரிய மாதங்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி வைத்திருக்கிறார். அதிலே 3 மாதங்கள் தொடர்படியாக இருந்து கொண்டிருக்கின்றன. துல்கதா, துல்ஹஜ், முஹர்ரம். ஆனால் ரஜபுடைய மாதம் ரமலானுடைய மாதத்திற்கு முன்னறிவிப்பாக ரஜபுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஜபுடைய பிறையை பார்த்தவுடனே அவர்கள் துஆ செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான், ரஜபிலேயும் ஷாபானிலேயும் பரக்கத்து செய்வாயாக, ரமலானுடைய மாதத்தை அடைந்து நல்ல அமல்கள் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள்.
ஏனென்றால் ரமலானுடைய மாதம் குறிக்கோளாக வைத்து ரமலானுடைய மாதத்திலே மனிதர்கள் அடைந்து கொள்ள வேண்டும், அவர்களை நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும், தராவீஹ் தொழுக வேண்டும், குர்ஆன் ஷரீஃப் ஓத வேண்டும், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைக்க வேண்டும். ஒரு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். அந்த மாதத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி ரஜபுடைய பிறையை பார்த்தவுடனே அவர்கள் துஆ செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த ரமலானுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ரஜபுடைய மாதத்திலே தான் அதிகமாக சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அந்த பைத்துல் முகத்தஸ் என்ற இடத்தை அதாவது சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் சிலுவை யுத்தத்தை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் அதிலே வெற்றி கண்டு இந்த மேராஜுடைய அந்த நாளையிலே தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அத்தகைய மாதம்தான் ரஜபுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. ரஜபுடைய மாதத்திலே தான் தபூக் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அதிலே ஏழ்மையான பேரிச்சங்கொட்டைகளை சூப்பிக்கொண்டு யுத்தங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரிடத்திலே கேட்டார்கள், தபூக் யுத்தத்திலே என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது அல்லாஹையும் ரசூலையும் விட்டுட்டு அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாதி கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மூன்றில் ஒரு பகுதி கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். இப்படி தீனுக்காக வேண்டி வாரி வழங்கக்கூடியவர்களாக தபூக் யுத்தத்திலே இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த மாதம் ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா ரஜபுடைய மாதத்தில் ஏகப்பட்ட சிறப்புகளையும் வெற்றிகளையும் அல்லாஹு தாலா கொடுத்த மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம், நபிகள் நாயகம் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த மேராஜுடைய பயணம் அது ரஜபுடைய மாதத்துல தான் வர 27 நடந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா மேராஜில் போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஐங்கால தொழுகையை வாங்கி வந்தார்கள். அந்த தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்பதாக ஆலோசனை செய்தார்கள். அதாவது தொழுகைக்கு அழைப்பது எப்படி? தொழுகையை அல்லாஹு தாலா கொடுத்து விட்டார். 50 நேரத்து தொழுகையை ஐங்கால தொழுகையாக மாற்றி அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்தார். அந்த ஐங்கால தொழுகை எப்படி அழைக்க வேண்டும் என்பதாக மஷ்வரா ஆலோசனை செய்தார்கள்.
எந்த முடிவும் எட்டப்படவில்லை. ஒருத்தர் சொன்னார் தீப்பந்தங்களை கொண்டு எரியலாம் என்பதால், ஒருத்தர் நகர அடிக்கலாம், ஒரு கொட்டு கொட்டலாம், இப்படி பலவிதமான கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது எந்த முடிவும் ஏற்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாம் போயிட்டாங்க. அன்று இரவு கனவிலே இரண்டு சஹாபாக்களுடைய கனவிலே தான் சொல்லப்பட்டுள்ளது பாங்கு. அல்லாஹ் அக்பர் என்பதாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த பாங்கு முழுமையாக இரண்டு சஹாபாக்களுடைய கனவிலே தோன்றி சொல்லப்பட்டது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அவர்கள் சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாங்கை ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னால் சொல்வதற்காக வேண்டி பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே உத்தரவிட்டார்கள். அந்த பாங்கிலே அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்பதாக கிடையாது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாலே பாங்கு சொல்வதற்கு முன்னாலே வந்து விடுவார்கள். ஒரு நாள் வரவில்லை, ஆனால் வந்து கொண்டிருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை பார்க்கல, உடனே சொந்தமாக அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்பதாக சொல்லிவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபப்படவில்லை. சொன்னார்கள், சதக்த, உண்மை சொன்னாய், பரர்த்த, நன்மை செய்தாய், வபில் ஹக்கை நத்தக்த, உன்னுடைய வாயிலே நாவிலே அல்லாஹு தஆலா உண்மையை வெளிப்படுத்தினான் என்பதாக பதில் சொன்னார்கள். இதுதான் அதற்கு பதிலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்பதாக அவர்கள் ஆரம்பத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார். அல்லாஹு அக்பருக்கு முன்னால எதுவும் கிடையாது, மூணாம் கலிவாவும் கிடையாது, ஸலவாத்தும் கிடையாது, நாலாம் கலிவாவும் கிடையாது, அவுது பிஸ்மி எந்த இதுவும் சொல்லக்கூடாது. அல்லாஹு அக்பர் என்பதாகத்தான் ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் சில பேர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அரபியிலே சொல்வார்கள் கலத் மஷூர், பிரபல்யமான தவறு என்பதாக சொல்வார்கள். அல்லாஹு அக்பர் என்பதாகத்தான் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா, அல்லாஹ் மண்ணை விட பெரியவன், அல்லாஹ் தண்ணீரை விட பெரியவன், அல்லாஹ் நெருப்பை விட பெரியவன், அல்லாஹ் காற்றை விட பெரியவன். இந்த நான்குமே அல்லாஹுடைய கண்ட்ரோல் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். நான்குமே அவனுடைய சக்திக்கு உட்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மூன்று பகுதி கடலாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். ஒரே ஒரு பகுதி தான் பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பூமியிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு பகுதி. மனிதன் இந்த பூமியின் மூலமாக உல்லாசமாக வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக வேண்டி பள்ளிவாசலை கட்டி அதிலே வணக்க வழிபாடுகள் செய்கிறார்கள். உல்லாசமாக வீடுகள் கட்டி சுகமாக வாழுகிறார்கள். விவசாயம் செய்து அதிலே மனிதர்கள் பிரயோஜனத்தை அடைகிறார்கள். இப்படி அல்லாஹு தாலா மேடு பள்ளங்களாக ஆக்கி வச்சு தண்ணீரை தேக்கி வைத்து அந்த தண்ணீரை மனிதர்களுக்கு விவசாயம் செய்வதற்காக பிரயோஜனப்படுத்தக்கூடியதாக அல்லாஹு தாலா இந்த பூமியை அல்லாஹு தாலா ஆக்கி வச்சிருக்கிறார். மனிதன் மாறு செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இந்த பூமியின் மூலமாக கஷ்டங்களை கொடுக்கிறார். பெரிய பெரிய பில்டிங்கு, பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் சில நொடிகளிலே பூகம்பத்தின் மூலமாக சுக்கு நூறாக அல்லாஹு தாலா ஆக்கி அவர்களுக்கு சோதனை அல்லாஹு தாலா கொடுக்கிறார். அடுத்தபடியாக தண்ணீர் இருக்கிறதே, தண்ணீர் மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. தண்ணீர் இல்லாமல் உலகத்திலே யாருமே மனிதர்கள் வாழ முடியாது. மனிதர்கள் மட்டுமல்ல, உலக ஜீவராசிகள், யானை, குதிரை, உலகத்திலே எத்தனை ஜீவராசிகள் இருக்கிறதோ படைப்பினங்கள் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது. அல்லாஹு தாலா தண்ணீரை அத்தியாவசிய தேவை உடையதாக ஆக்கி வச்சிருக்கிறார். மனிதன் குடிப்பதற்கு குளிப்பதற்கு தண்ணீர் தேவை உடையதாக ஆக்கி வச்சிருக்கிறார். இந்த தண்ணீரை கொண்டு தான் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்களை அல்லாஹு தாலா அழித்தார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூட்டத்தார்கள் என்ன தவறு செய்தார்கள்? உலகத்திலே ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அவருடைய சந்ததிகளும் முஸ்லிம்களாகத்தான் இருந்தார்கள். 1600 வருஷங்களுக்கு பிறகு சைத்தானுடைய தூண்டுதல்ல மனிதன் சிலை வணக்கத்தை ஆரம்பித்தான். அதிலே கூட்டம் கூட்டமாக செல்லக்கூடியவங்களாக மாறிட்டாங்க. அதிகமான பேர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவங்களாகவும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவங்களாக மாறினதன் காரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பிறக்க வைத்து மக்களை அழைக்கும்படியா அல்லாஹ் சொன்னார். 950 வருஷம் மக்களை அழைத்தார்கள், செவி சாய்க்கவில்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய 80 நபர்கள் ஈமான் கொண்டார்கள். அவர்களின் மூலமாக கப்பலை கட்டச் சொல்லி அவர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றினார். தண்ணீரில் அல்லாஹு தாலா மூழ்கடித்தார். 6 மாசம் தண்ணீர் வடிவதற்கு 6 மாச காலமாச்சு. இப்படி தண்ணீரை கொண்டு அல்லாஹு தாலா இந்த பூமியிலே அல்லாஹு தாலா அநியாயம் அட்டூழியம் செய்யக்கூடிய நபர்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அழித்து காட்டியிருக்கிறார். மூன்றாவது நெருப்பு. நெருப்பு இல்லாமல் உலகத்திலே சமைக்க முடியாது. சமைப்பதற்கு நெருப்பு தேவைப்படுகிறதா இருந்து கொண்டிருக்கிறது. பழைய காலத்தில் இறகுகளை எரிக்கப்பட்டிருது. இன்னைக்கு சிலிண்டர் வடிவங்களை கரண்ட் மூலியமாக மனிதன் நெருப்புகளை தயார் செய்து அதன் மூலியமாக சமையல் பண்ணி உல்லாசமாக நல்ல ருசியான உணவுகளை மனிதன் சாப்பிடுகிறான். நெருப்பு மனிதனுக்கு தேவை உடையதாக பிரயோஜனப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கு.
நெருப்பின் மூலமாக அல்லாஹ் தஆலா மனிதர்களை அழித்து நாசமாக்குகிறார். இன்னைக்கு உலகத்துல, அதாவது பைத்துல் முகத்தஸ்ல பலஸ்தீன்ல குண்டுகளை போட்டு நெருப்பு மலைகளை போட்டு அவர்களை மக்களை அழித்து கொண்டு 1.5 வருஷத்துக்கு மேலமாக அவர்களை அழித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னும் சமீபத்தில் என்ன ஆச்சுங்க, அமெரிக்காவில் காட்டு தீ பிடித்து அதே போன்று ஊர்களில் வந்து பெரிய பெரிய பங்களாவிலே குடியிருக்கக்கூடிய மக்களை அல்லாஹு தாலா அழித்து நாசப்படுத்தி இருக்கிறார். நாம எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அல்லாஹுடைய கோப பார்வை. அரசு அன்று கேட்கும், தெய்வம் நின்று கேட்கும் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹு தாலா பொறுத்திருந்துதான் பார்ப்பார். 1.5 வருஷமாக பார்த்து கொண்டே இருந்தார். அதை யுத்தத்தை நிப்பாட்டின பாடே கிடையாது. அவருடைய நோக்கம் என்னவென்றால் பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்கள் வணங்கக்கூடிய அந்த வணக்க ஸ்தலங்களை கைப்பற்ற வேண்டும், அவர்களை மக்களை அழிக்க வேண்டும், அந்த இடத்திலே யூதர்கள் வணங்கக்கூடிய கோயிலை கட்ட வேண்டும் என்பதாக அவருடைய எண்ணமாக இருந்தது. அல்லாஹு தாலா அவர்களுடைய எண்ணங்களை சுக்கு நூறாக தவிடி முடியாக ஆக்கிவிட்டார். ஏனென்றால் வஹுவ அலீமும் பிதாத்தி சுதூர், உள்ளங்களே என்னென்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை அறியக்கூடியவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறார். கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளத்திலே என்னென்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறியக்கூடியவனா அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனாக இருந்து கொண்டிருக்கிறார். அவன் உடனே எதையும் செய்ய மாட்டான், விட்டு வைப்பான். விட்டு வைத்து கடைசியிலே அவன் பிடிப்பான். பிடித்தா என்ன செய்து, அங்க நெருப்பு மலை கொட்டி கொண்டிருக்கிறது. மேலே இருந்து நெருப்பு வரவில்லை, கீழே இருந்து நெருப்பு வரலை, நடுவிலே நெருப்பு பிடிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அல்லாஹுடைய சக்தியாக, அல்லாஹுடைய சோதனையாக, அல்லாஹுடைய வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியா அல்லாஹு தாலா காற்றை கொண்டு அல்லாஹ் நமக்கு காற்று தேவைப்படுகிறது. மனிதன் காற்று இல்லாமல் மனிதன் வாழவே முடியாது. காற்று அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் காற்று போத்தலே ஃபேன் போட்டிருக்கிறார். ஏனென்றால் மனிதன் உப்புசத்திலே இருந்தால் மனிதன் மரணித்து விடுவார். அவனுக்கு காற்று தேவைப்படுகிறது, மூச்சு விடுவதற்கும் காற்று தேவைப்படுகிறது. காற்று இல்லாமல் மனிதன் உலகத்திலே வாழவே முடியாது. அத்தகைய காற்றை கொண்டு மனிதன் பிரயோஜனத்துக்கு அடைந்து கொண்டிருக்கிறார். உலகத்திலே ஆது கூட்டத்தார்கள் இருந்தார்கள். அவர்கள் உலகத்திலே நாங்கள் தான் பெரியவர்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வாம்மா ஆதுன் வஸ்தக்பரு ஃபில் அர்லி பிகைரில் ஹக்கி வகாலு மன் அஷத்து மின்னா குவா. அவர்கள் பூமியிலே பெருமையடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், யார் எங்களை விட பலசாலிகள் என்பதா உலகத்திலே அல்லாஹ் இடத்திலே சவால் விட்டுக் கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக அல்லாஹு தாலா காற்றை அனுப்பினார். காற்று அவர்கள் மலைகளை குடைந்து நகக்கண்களால் மலைகளை குடைந்து இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர் காற்று உள்ளே சென்று அவர்களை இழுத்து வானளாவிய அவர்களை உயர்த்தி மேலே கீழே போட்டு அவர்களை அல்லாஹு தாலா அடித்தார். அவர்கள் எப்படி ஆனார்கள் என்றால், காய்ந்த மரம் ஈத்த மரம் எப்படி கீழே சாய்ந்து கிடக்கிறதோ அதே போன்று அல்லாஹ் அவர்களை ஆக்கிவிட்டான் என்பதாக அல்ல வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹு தாலா இதைத்தான் பாங்குடைய சொல்லக்கூடிய சமயத்திலே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்பதாக 4 தடவை நமக்கு சொல்கிறோம். கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை மூஜிசாவாக அற்புதமாக கொடுத்திருக்கிறார். வலக்கது யஸர்னல் குர்ஆன லிதிக்ரி, குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு லெகுவாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். தௌராத், இன்ஜீல், ஜபூர் வேதங்களை மனப்பாடம் செய்தவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் இருந்திருக்கிறார்கள். குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்கள் கோடிக்கணக்கான ஹாபிஸ்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபை அவரோ முக்கியமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். பெண்கள் ஹாபிஸாகி கொண்டிருக்கிறார்கள், சிறுவர்கள் ஹாபிஸாகி கொண்டிருக்கிறார்கள், இதே ஒன்று பெரியவர்கள் ஹாபிஸாகி கொண்டிருக்கிறார்கள். அரபி, அஜமி, அந்நிய பாஷை 3500 மேற்பட்ட பாஷைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த பாஷை உடையவர்கள் அரபியிலே குர்ஆனை மனப்பாடம் செய்து ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். குர்ஆன் ஷரீஃபின் மூலமாகத்தான் உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதே போன்று ஜின்னு கூட்டத்தார்கள் அந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டுக்கொண்டுதான் ஈமான் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சூரத்து ஜின்னிலே அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறார். அத்தகைய வேதம் தான் குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் ஷரீஃப் இன்னா நஹனு நஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிலூன். குர்ஆன் ஷரீஃபை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறார். அத்தகைய வேதமாக குர்ஆன் ஷரீஃப் இருந்து கொண்டிருக்கிறது. கரூர்ல நீண்ட காலமாக 50க்கும் மேற்பட்ட துலபாக்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். தாராளமாக உதவி செய்யுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, தீனுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்தால் யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்து கொண்டிருக்கிறான். தாராளமாக அந்த மதரசாவுடைய ஸ்தாபனத்துக்காக வேண்டி உதவி செய்யும்படி பணிபடி கேட்டுக்கொள்கிறேன். வாஹிருதா.